வணக்கம். இந்தியாவில் இனி சுங்க கட்டணம் செலுத்துவதற்கும் வருடாந்திர பாஸ்களை வழங்குவதற்கும் மத்திய அரசு திட்டம் தீட்டியுள்ளது. தற்போது இந்தியாவில் தேசிய நெடுஞ்சாலைகளில் இருக்கும் சுங்கச்சாவடிகள் எல்லாம் ஃபாஸ்டேக் முறையில் சுங்க கட்டணம் வசூல் செய்யப்படுகிறது. சில இடங்களில் சுங்க கட்டணம் அதிகமாக இருப்பதாகவும் அருகிலேயே சுங்கச்சாவடிகள் இருப்பதாகவும் மக்கள் புகார் கூறி வருகின்றனர். இந்த நிலையில் மத்திய நெடுஞ்சாலைத்துறை அமைச்சகம் அடிக்கடி சுங்கச்சாவடிகள் வழியே பயணம் செய்பவர்களுக்கு வருடாந்திர பாஸ் திட்டத்தை அறிமுகம் செய்ய இருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது. டோல்கேட்டில் மாதாந்திர பாஸ் திட்டம் ஏற்கனவே நடைமுறையில் உள்ளது. ஆனால் இதில் மாதாந்திர பாஸ் உள்ளூர்வாசிகளுக்கும் ஒற்றை டோல்கேட்டை மட்டும் அடிக்கடி பயன்படுத்தி வருபவர்களுக்கு மட்டுமே வழங்கப்படுகிறது. இதற்கு முகவரி சான்று மற்றும் மேலும் சில ஆவணங்களை குறிப்பிட்ட டோல்கேட் நிர்வாகத்திடம் ஒப்படைக்க வேண்டும். இதன்படி தனிநபர் வாகன உரிமையாளர்கள் 3000 ரூபாய் செலுத்திவிட்டு ஓராண்டுக்கான டோல் பாஸை பெற்றுக்கொள்ளலாம். அந்த குறிப்பிட்ட ஓராண்டு காலத்திற்குள் எத்தனை முறை வேண்டுமானாலும் நாட்டின் எந்த சுங்கச்சாவடியிலும் இலவசமாக பயன்படுத்திக் கொள்ளலாம் என தகவல்கள் தெரிவிக்கின்றன. அதேபோல் கார் உரிமையாளர்கள் 15 ஆண்டு காலத்திற்கு என மொத்தமாக 30,000 ரூபாயை கட்டணமாக செலுத்திவிட்டு லைஃப் டைம் பாஸ் பெற்றுக்கொள்ளலாம் என்றும் சொல்லப்படுகிறது. இது தொடர்பான ஆலோசனைகள் தொடக்க நிலையில் இருப்பதாக சாலை போக்குவரத்து துறை அமைச்சக அதிகாரிகள் தெரிவிச்சிருக்காங்க. தற்போதைக்கு சுங்கச்சாவடிகளில் மாதாந்திர பாஸ் வழங்கப்படுகிறது. ஒரே சுங்கச்சாவடியில் அடிக்கடி பயணம் செய்ய வேண்டியிருப்பவர்கள், தினம்தோறும் அந்த சுங்கச்சாவடியை கடந்து செல்ல வேண்டிய நிலையில் இருப்பவர்கள் இது போன்ற பாஸை வாங்கிக் கொள்ளலாம் என தெரிவிக்கப்படுகிறது. இதற்கு மாதம் 340 ரூபாயும் ஆண்டுக்கு 4050 ரூபாயும் செலவாகிறது. இந்த நிலையில்தான் 3000 ரூபாய்க்கு ஓராண்டுக்கான பாஸை கொண்டு வருவதற்கு அரசு திட்டமிட்டுள்ளது. இதன் மூலம் நாட்டின் எந்த ஒரு சுங்கச்சாவடியிலும் இந்த பாஸை பயன்படுத்தி கொண்டு பயணம் செய்ய முடியும். இதற்கு முன்னதாக நிகழ்ச்சி ஒன்றில் கலந்து கொண்டு பேசிய மத்திய சாலை போக்குவரத்து துறை அமைச்சர் நிதின் கட்கரி, கார் உரிமையாளர்களுக்கு சுங்க கட்டண செலவை குறைப்பதற்காக அரசு பாஸ் நடைமுறையை கொண்டு வருவதற்கு திட்டமிட்டிருப்பதாக கூறினார். இந்தியாவில் சுங்கச்சாவடிகளில் 2023-24 ஆண்டில் மட்டும் 55,000 கோடி ரூபாய் வசூல் செய்யப்பட்டுள்ளது. இதில் 8,000 கோடி ரூபாய் தனிநபர் வாகன உரிமையாளர்களிடமிருந்து வசூல் செய்யப்பட்டுள்ளதாக தெரிகிறது. இந்தியாவில் ஃபாஸ்டேக் மூலம் நடக்கும் பரிவர்த்தனைகளில் 53% தனிநபர் வாகனங்களில் தான் நடக்கிறது. ஆனால் இவ்வாறு வசூல் செய்யப்பட்ட மொத்த தொகையில் 21% மட்டுமே தனிநபர் வாகனங்களிலிருந்து பெறப்படுகிறது. மேலும் இதுபோன்ற தனிநபர் வாகனங்கள் பெரும்பாலும் காலை 6 மணியிலிருந்து இரவு 10 மணிக்குள் தான் சுங்கச்சாவடிகளை கடக்கின்றன. இப்போதைய நிலவரப்படி ஒவ்வொரு முறையும் டோல்கேட்டை கடக்க 100 ரூபாய் முதல் 150 ரூபாய் வரை கார்களுக்கு கட்டணமாக வசூலிக்கப்படுகின்றது. இந்த நிலையில் 3000 ரூபாய் கட்டணத்திலேயே அளவற்ற பயன்பாட்டிற்கு அனுமதி வழங்கும் விதமான பாஸ் அறிமுகம் செய்யப்பட இருக்கின்றது.